உலக அரங்குகளில் குறைந்த பங்கு வகிச்சிட்டு வந்த நம்ம நாடு தற்போது நாட்டினுடைய இயற்கை வளங்கள் மற்றும் தேசிய உலகளாவிய வாய்ப்புகள் நிறைந்த 18 துறைகள் மூலமாக 2030ல் 1.7 முதல் 2 ட்ரில்லியன் டாலர் வரையிலான வருமானத்தை உருவாக்கும் திறன் கொண்டதாக இருக்குன்னு சொல்லிட்டு மெக்கின்சி அண்ட் கம்பெனி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. 2008ல் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியில் நம்ம நாட்டினுடைய பங்கு அப்படிங்கிறது 1.9% இருந்துச்சு. இது 2023ல் 3.4% அளவுக்கு உயர்ந்திருக்கு. மேலும் 2040க்குள்ள இதை 8 முதல் 10% ஜிடிபி வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கமாக வச்சு நம்ம நாடு தற்போது பயணிச்சிட்டு இருக்கு. தற்போது நமது நாடு வலிமையான வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த 18 துறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். செமிகண்டக்டர் செக்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிப் உற்பத்தி செய்யக்கூடிய துறை, இ-காமர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னணு வணிகங்கள் சார்ந்த துறை, கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இணைய வழியில வழங்கப்படக்கூடிய கணினி சேவைகள் துறை, சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இணையம் சார்ந்த பாதுகாப்பு துறை, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அண்ட் பேட்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னணு கார்கள் மற்றும் பேட்டரி உற்பத்தி துறை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு சார்ந்த துறைகள், ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வானியல் சம்பந்தமான துறைகள், நியூக்ளியர் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அணுசக்தி சார்ந்த துறைகள், ரோபோட்டிக் சொல்லக்கூடிய ரோபோட்டிக் உற்பத்தி துறை, டிராவல் அண்ட் டூரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுற்றுலா மற்றும் பயணங்கள் சார்ந்த சேவைகள் துறை, ஆட்டோ காம்பனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி துறை, ரினியூவபிள் ஸ்டோரேஜ் அண்ட் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய புதுப்பிக்கத்தக்க இயற்கை வளங்கள் சார்ந்த துறை, ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ்னு சொல்லக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு சார்ந்த துறைகள், பயோடெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய உயிரி தொழில்நுட்பங்கள் சார்ந்த துறைகள், மெடிக்கல் டிவைசஸ்ன்னு சொல்லக்கூடிய மருந்து உபகரணங்கள் சார்ந்த உற்பத்தி துறைகள், பயோஃபார்மான்னு சொல்லக்கூடிய மருந்துகள் சார்ந்த உற்பத்தி துறைகள், அர்பன் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரமயமாக்கல் துறை, இதெல்லாம் தான். இந்த 18 துறைகள் மட்டுமே கடந்த 2023ஆம் நிதியாண்டுல நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்துல 690 பில்லியன் டாலர் அளவுக்கான பங்களிப்பை வழங்கியிருக்கு. இந்த துறைகள் எல்லாமே 2040க்குள்ள நம்ம நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 30% அளவிற்கான பொருளாதார பங்களிப்பை வழங்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த துறைகளை தன்னிறைவு நோக்கத்தோட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, விரைவா விரிவுபடுத்துறது, உள்நாட்டு மற்றும் உலக சந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி போட்டியிடக்கூடிய வகையில கூர்மையான திறன்களை வலுப்படுத்துறது, இதெல்லாம் செய்யக்கூடிய வகையில இந்த துறைகள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும்னு சொல்லப்பட்டிருக்கு. நமது நாட்டினுடைய 2 ட்ரில்லியன் வாய்ப்பு அப்படிங்கிறது தொழில்நுட்பம், முதலீடு மற்றும் சந்தை தேவை இந்த மூணையும் அடிப்படையாக வச்சு தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் தியரி அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் ஒரு தியரி சொல்லப்படுவதுண்டு. இது எந்த நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த 4 நிலைகளில் தான் தீர்மானிக்கப்படுது. அதாவது இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் நிலை, குரோத்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நிலையாகிய வளர்ச்சி, மூன்றாவது மெச்சூரிட்டின்னு சொல்லக்கூடிய முதிர்ச்சி நிலை, நான்காவது இரண்டு பிரிவா பிரிக்கப்படும். ஒன்று ப்ராடக்ட் எக்ஸ்டென்ஷன் சொல்லக்கூடிய தன்னுடைய நிலையை தக்க வச்சுக்கிறது மற்றும் மேலும் விரிவுபடுத்திக் கொள்றது. அப்படி இல்லைன்னா டெக்ளைனிங் சொல்லக்கூடிய வீழ்ந்து போகக்கூடிய நிலை. இப்ப இந்த ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் தியரியில நம்ம நாடு தற்போது குரோத் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கோம். அதாவது வளர்ச்சி பாதையில இப்ப நாம இருந்துட்டு இருக்கிறோம். அடுத்து நம்ம நாட்டினுடைய நகர்வு அப்படிங்கிறது 2030 மெச்சூரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு முதிர்ச்சி நிலைக்கு நாம பயணிச்சுட்டு இருப்போம். அடுத்து 2047 ப்ராடக்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தன்னுடைய நிலையை மேலும் அதிகப்படுத்தி கொள்றது, வளர்ந்த நாடு அப்படிங்கிறது நம்ம நாட்டினுடைய இலக்கு. அந்த இலக்கை நாம அடைஞ்சிருப்போம்.
2014 முதல் 2047 அப்படிங்கிறது நமது நாட்டினுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். காரணம், குரோத்துங்கிற அந்த வளர்ச்சி நிலைக்கும் ப்ராடக்ட் எக்ஸ்டென்ஷன் சொல்லக்கூடிய அந்த வளர்ந்த நிலைக்குமான இடைப்பட்ட காலகட்டத்தில் இப்போ நாம் இருக்கோம்.